தமிழர்கள் மற்றும் கெமூர் உலகம் இப்படி ஒரு தொடர்பு இருந்ததையே மறந்துடுச்சு. 10ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் உச்சத்தில் இருந்த சோழ சாம்ராஜ்யம் தன்னோட எல்லைகளை விரிவாக்கம் பண்ணதோட கடல் தாண்டி தென்கிழக்கு ஆசியாவிலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தின காலம் அது. இதே காலகட்டத்தில் இன்றைய கம்போடியா சியாம்ரீப் பகுதியில் கெமூர் சாம்ராஜ்யம் வளர்ந்து வந்துகிட்டு இருந்தது. பிற்காலத்தில் தென்கிழக்கு ஆசியாவோட பிரதானமான நிலப்பரப்புல ஆதிக்கம் செலுத்துகிற சக்தியாக அது மாறுச்சு. அதாவது 12ஆம் நூற்றாண்டுல 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல தான் கெமூர் சாம்ராஜ்யம் தன்னோட உச்சத்தை அடைஞ்சது. இப்படி வெவ்வேறு காலகட்டங்களில் உச்சத்தை எட்டி இருந்தாலும் தமிழ் வணிக குழுக்கள் மற்றும் சோழ கடற்படை சக்தியும் வளர்ந்து வர்ற கெமூர் நாகரிகத்தோட இணைஞ்சு செயல்பட்டுச்சுங்க. இதனால கலாச்சாரம் மற்றும் வணிக தொடர்பு பரிமாற்றங்கள் நிறையவே நடந்துச்சு. 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல கெமூர் சாம்ராஜ்ய எல்லை விரிவடைஞ்சு இன்றைய கம்போடியா, தாய்லாந்துடைய பெரும்பாலான பகுதிகள், வியட்நாம் மற்றும் லாவோஸ்ல சில பகுதிகளை உள்ளடக்கி வளர்ந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12ஆம் நூற்றாண்டுல வளர்ச்சியோட உச்சத்துல இருந்த கெமூர் ராஜ்யம் தன்னோட நிலப்பரப்பை விரிவாக்குறதுக்கு காடுகளை அழிச்சு விவசாயம் செய்ய தன்னோட மக்களை பல இடங்கள்ல குடியேத்துச்சு. தன்னோட ராஜ்யம் முழுவதும் வளர்ச்சி திட்டங்களையும் செஞ்சுது. தாய்லாந்து, லாவோஸ், வியட்நாம், இவ்வளவு ஏன் மியன்மாரோட சில பகுதிகளில் கூட தன்னோட எல்லையை விரிவுபடுத்தி இருந்துச்சு. இந்த வளர்ச்சிக்கெல்லாம் தொலைநோக்கு பார்வை கொண்ட 7ஆம் ஜெயவர்மன் மன்னர் தான் முக்கியமான காரணம். கோயில் கட்டுமானங்கள், உள்கட்டமைப்பு மேம்பாடு, நீர் மேலாண்மை போன்ற பல லட்சிய திட்டங்களுக்கு வித்திட்டாரு. இவரோட ஆட்சியில தான் வெறும் பரப்பளவுல மட்டும் இல்லாம மக்களோட வாழ்க்கை தரமும் முன்னேறிச்சுங்க. கெமுர் கலை மற்றும் கலாச்சாரத்துல தமிழர் தாக்கத்தை பார்க்க முடியும். ஆனா இந்த தாக்கங்கள் உள்ளூர் மயமாக்கப்பட்டு தனது சொந்த மரபுகளை உள்வாங்கி தனித்துவமான ஒரு கெமுர் பாரம்பரியம் உருவானது தான் சுவாரஸ்யமான ஒன்று. இந்த கலாச்சார பரிமாற்றத்துக்கு முக்கிய வேரா இருந்தது தமிழ் வர்த்தக குழுக்கள் தான். தமிழகத்துக்கும் இந்த தென்கிழக்கு பகுதிகளுக்கும் உள்ள வர்த்தக தொடர்பு கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு முற்பட்டதுங்க. 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் எழுத்துக்கள் பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பொற்கல்லரோட உரைக்கல் தாய்லாந்தின் குளோங்தாம்ல கண்டுபிடிச்சாங்க. இந்த நீண்டகால வர்த்தக தொடர்புக்கு இது ஒரு முக்கியமான சான்றுங்க.
தமிழகத்தில் வணிகர்கள் பல குழுக்களாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான கல்வெட்டு சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. முதன் முதலாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐகோளே என்ற ஊரில் ஐநூற்றுவர் என்ற ஒரு வணிக குழு செயல்பட்டிருக்கிறது. இந்த வணிக குழு கில்டு என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த சுமார் 800இலே, கிபி 800இலே தொடங்கிய அந்த குழு அதே பெயரில் தமிழ்நாட்டிலும் பரவி பல இடங்களில் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முதன் முதலாக கிபி 927இல் புதுக்கோட்டை மாவட்டம் முனிசந்தை என்ற இடத்திலே கிடைக்கக்கூடிய கல்வெட்டிலே ஐநூற்றுவர், மணிகிராமம் என்ற இரண்டு குழுக்களை பற்றிய குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். அதற்கடுத்து கிபி 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு கல்வெட்டு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரிலே ஐயனார் கோயிலிலே ஒரு கல்வெட்டாக கிடைத்திருக்கிறது. இதில் இந்த வணிக குழுக்களுடைய மெய்கீர்த்தி என்று சொல்லக்கூடிய பகுதி தொடங்குகிறது. அவர்கள் கண்டளி, வாசுதேவா ஆகியோர்களுக்கு வழிவந்தவர்கள் என்றும், பத்திரகாளியின் காளியின் மைந்தர்கள் என்றும் அதிலே தங்களுடைய மெய்கீர்த்திகளை கூறிக்கொள்கிறார்கள். இப்படியான ஐநூற்றுவர், திசையாயிரத்து ஐநூற்றுவர், நானாதேசி, மணிகிராமம், அஞ்சு வண்ணம் என்று பல பெயர்களிலே அவர்கள் பல குழுக்களாக செயல்பட்டிருக்கிறார்கள். இதிலே நகரம், நகரத்தார் என்பவர்களும் அதிலே வருவார்கள். மணிகிராமத்து நகரத்தார், பூம்புகார் மணிகிராமத்து நகரத்தார், கொடும்பாளூர் மணிகிராமத்து நகரத்தார் என்று தங்களுடைய ஊரை சேர்த்து அந்த பெயர்களை சொல்லுவார். இப்படி வந்தவர்களில் மணிகிராமம் என்ற குழுவினர் மிக முக்கியமானவர்கள். இவர்கள் வெளிநாட்டிலும் சென்று வணிகம் செய்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக தாய்லாந்தில் உள்ள தக்கோபா என்ற இடத்திலே உள்ள கல்வெட்டிலே மணிகிராமம், ஐநூற்றுவர் என்ற சேனாமுகம் என்று இரண்டு மூன்று குழுக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மணிகிராமம் என்பது முதலில் வணிக கிராமம் என்றுதான் இருந்திருக்க வேண்டும் என்று சிலர் கருதுகிறார். ஏனென்றால் மயிலாப்பூர் கல்வெட்டிலே முதன் முதலாக வணிக கிராமம் என்றுதான் வருகிறது. அதற்கு பிறகு அந்த சொல் எங்கும் இல்லை. மணிகிராமம் என்ற தொடர் பூம்புகார் மணிகிராமம், கொடும்பாளூர் மணிகிராமம், சிவகிரி மணிகிராமம், தீர்த்தாண்டபுரம் மணிகிராமம் என்று பல ஊர்களில் அந்த குழு செயல்பட்டிருக்கிறது. இவர்கள் என்ன விதமான தொழிலில் ஈடுபட்டிருந்தார்கள். ஒருவேளை மணிகளை மட்டும் விற்கக்கூடியவர்களாக, நவமணிகளை விற்கக்கூடியவர்களாக இருந்தார்களா என்று நாம் சொல்வதற்கில்லை. பலரோடும் சேர்ந்து அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பிரான்மலை கல்வெட்டிலே கொடும்பாளூர் மணி கிராமத்து நகரத்தோர் என்று கூட்டாக சொல்லப்படுகிறார். இப்படியாக தமிழ்நாட்டில் பல பாகங்களிலும் பல்வேறு மக்கள் இருந்தாலும் கூட மணிக்கிராமம் என்ற பெயரோடு சில குறிப்பிட்ட வணிகத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அஞ்சு வண்ணம் என்பது மிகச்சிற குறிப்பாக சொல்ல வேண்டியது. அவர்கள் இஸ்லாமிய வணிகர்களாக இருக்கிறார். 5 வேளை தொழுகை செய்யக்கூடியவர்கள், கலிபாவின் வழிவந்தவர்கள் என்று அவர்களை பற்றிய குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. எனவே அஞ்சு வண்ணம் என்பது இஸ்லாமிய வணிகர்களாகவும், ஐநூற்றுவர் மற்ற திசையாயிரத்து ஐநூற்றுவர் மணிக்கிராமம் போன்றவர்களெல்லாம் இந்திய, அதாவது மற்ற ஐதீக சமயத்தைச் சேர்ந்தவர்களாகவும் பல்வேறு ஊர்களிலும் ஒன்றாக இணைந்தும் தனித்தனியாகவும் வணிகத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தமிழ்நாட்டின் பல கல்வெட்டுகள் மூலமாக பார்க்கிறோம்.
இந்த வணிக குழுக்களோட தாக்கம் கெமூர் கலை மற்றும் கலாச்சாரத்துல அதிகமாகவே இருந்தது. இப்படிதான் தென்கிழக்கு ஆசியாவில் சிவலிங்க வழிபாடும் பரவுச்சு. குறிப்பா 10ஆம் நூற்றாண்டுல இது ரொம்பவே அதிகமா பரவி இருந்தது. இந்த பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட சிவன் கோயில்கள் 10ல இருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை கெமூர் ராஜ்யத்துல கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.